بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز <clears throat> بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم هن لباس لكم وأنتم لباس لهن إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாப் மூலமாக நாம் சூரத்துல் பக்கராவினுடைய ஆயத்துகளை தெளிவாக, விளக்கமாக, விவரமாக நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, அந்த வரிசையிலே இதுவரைக்கும் நாம் 182 ஆயத்துகளை முடித்து 183லிருந்து 87வது ஆயத்து வரைக்கும் உள்ள விஷயங்களைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாடத்தினுடைய அடிப்படையில் வரிசையில் பார்த்தால் 254 254 பாடத்தினுடைய அடிப்படையில் பார்த்தோன்னு சொன்னால் இது 254வது பாடமாக இருக்கிறது. இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன விளக்கம் என்பதிலே நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு ரமலானில் இரவும் பகலும். ரமலான் என்பது ஒரு உன்னதமான உயர்ந்த ஒரு மாதமாக இருக்கிறது, மகத்துவமிக்க மாதமாக இருக்கிறது. இந்த ரமலானுடைய மாதத்திலே இரவு பகல் இந்த இரண்டை பற்றித்தான் பார்க்க போகிறோம். ரமலானுடைய மாதத்துல பகல் இரவு, பகல்ல நோன்பு வைக்கிறது, இரவுல வணக்கங்கள் செய்கிறது, இவைகள் இருக்கிறது. அல்லாஹு தாலா எவ்வளோ பெரிய ஒரு கிருபையாளன் என்றால், மனிதர்களுடைய நிலைகள், அவர்களுக்குரிய அந்த பொசிஷன்ஸ், அவர்களுடைய அந்த எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் நன்கு அறிந்திருக்கிறான். அவர்களுடைய பலம் பலவீனம், அவர்களுடைய உள்ளம் உடல், அவருடைய ஆசைகள் ஆசாபாசங்கள், எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் அறிந்திருக்கிறான். எனவேதான் நான் பார்க்கின்றோம், மேலுள்ள ஆயத்துகளிலிருந்து பார்த்தோமே என்றால் நோன்புடைய சட்டத்தை அல்லாஹ் சொல்லிவிட்டு அப்படியே விடவில்லை. அதற்குரிய அடுத்து அதற்குரிய அதிலே வைக்கக்கூடிய நிலையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், அதற்குரிய தீர்வுகள், முடியாவிட்டால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது, அது சம்பந்தமான விளக்கங்கள், இவ்வாறு பல விஷயங்களை அல்லாஹு தாலா அடுக்கடுக்காக நமக்கு எடுத்து கூறுவதை நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில தான் ரமலானுடைய இரவும் பகலும் என்ற தலைப்பை நாம் கொடுத்திருக்கிறோம். இங்கு அல்லாஹு தாலா ஒரு சில முக்கியமான விஷயங்களை இரவுடைய விஷயங்கள்ல அல்லாஹ் எடுத்து சொல்றான். மனிதர்களுடைய நிலைகளை அறிந்து அல்லாஹ் பேசுகிறான். இப்ப இந்த நோன்புடைய விஷயங்கள்ல இதோட இறுதியாக சில விஷயங்களை சொல்லி அல்லாஹ் முடிக்கிறான். ஆரம்பத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கோம். நோன்பு முடியலைன்னா என்ன செய்யறது, அதுக்குரிய ஃபிதியா என்ன, அதுக்கு பிறகு அல்லாஹ் என்ன செஞ்சான், நீங்க எதுனாலும் என்கிட்ட கேளுங்க என்பதாக அல்லாஹ் சொல்லிட்டு இறுதியாக ரமலானுடைய இரவு நேரங்களில் என்ன செய்ய வேண்டும், அதே போல் அது அல்லாமல் மற்ற விஷயங்கள்ல யாத்திகாஃபருடைய விஷயங்கள் இருக்குது, இது போல நிலைகள்ல எப்படி இருக்கணும், எல்லா விஷயத்தையும் தெளிவாக சொல்றோம். இப்போ ரமலானுடைய ஒவ்வொரு விஷயத்துடைய இரவும் பகலும் இருக்கிறது. இரவும் பகலும்னா பொதுவாக வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பகல் ஒன்று இருக்கிறது, இரவு ஒன்று இருக்கிறது. பகல் பொதுவாக மற்ற மக்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இரவை பொறுத்த வரைக்கும் மனைவிமார்களுக்குத்தான் தெரியும் இரவுல எப்படி இருப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தெளிவாக சஹாபாக்கள் பொதுவாக இரவு நேரங்களை பற்றி சஹாபி பெண்மணிகள் சொல்வதை பார்த்திருக்கிறோம். அது நபியினுடைய மனைவிமார்கள், அதே போல மனைவிமார்களுடைய அக்கால் மகள் தங்கச்சி. இப்போ உதாரணமா ஹஜ்ரத் மைமுனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய வீட்டிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கியிருக்கும் பொழுது அங்கு நபியினுடைய இரவை பற்றி ஒரு சில விஷயங்களை நமக்கு எடுத்துக் கூறுவதை பார்க்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபியினுடைய இரவை பற்றி எடுத்துச் சொல்வதை பார்க்கிறோம். இப்படி சஹாபி பெண்மணிகள், சஹாபாக்களுடைய அசல் நோக்கமே என்னன்னா, நபியினுடைய இரவுடைய அமல் எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சஹாபாக்களுடைய ஒவ்வொரு சஹாபாக்களுடைய நிலைகளும், ஹஜ்ரத் ஆத்திகா ரலியல்லாஹு தஆலா என்ற பெண்மணி அவருடைய கணவர் இறந்ததற்கு பின்பாக ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த பெண்மணியை திருமணம் செய்திருந்தார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இறந்ததற்கு பின்பாக அந்த பெண்மணியை ஹஜ்ரத் ஜுபைர் இப்னு அவாம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் திருமணம் செய்கிறார்கள். கேட்கப்பட்டது, அவர்கள் எதற்காக வேண்டி திருமணம் செய்கிறார்கள் என்று சொல்லும்போது அவர்கள் சொல்கிறார்கள், நான் திருமணம் செய்வதுடைய மிக முக்கியமான நோக்கம் உமர் ரலியல்லாஹுடைய இரவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அவருடைய வணக்கங்கள் எப்படி இருந்தது, அவருடைய இபாதத்துகள் எப்படி இருந்தது, அழுகை, தொழுகை, அல்லாஹ்வோடு அவர்கள் செய்யக்கூடிய முனாஜாத், ரகசிய உரையாடல்கள் எப்படி இருந்தது என்பதை பற்றி நான் தெரிந்து கொள்வதற்காகத்தான் திருமணம் செய்தேன் என்பதாக சொன்னார். எனவே இரவும் ஒன்று பகல் ஒன்று மிக முக்கியமான விஷயங்களாக இருக்கிறது. எனவே இது சம்பந்தமாக இந்த ஆயத்துகளில் என்ன சொல்லப்படுகிறது என்பதையும் கிதாபுடைய ஆசிரியர் அதை எவ்வாறு நமக்கு தெளிவாக விளக்கி கூறுகிறார் என்பதையும் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உஹில்ல லக்கும் லைலத்த ஸியாமி அர்-ரஃபஸு இலா நிசாயிக்கும். சரி. சும்ம ஷரஅ தஆலா ஃபி பயானி தத்திம்மதி அஹ்காமி சியாமி. பின்பு அல்லாஹு தாலா விளக்கி கூறுகிறான், அதாவது ஷரா ஆரம்பிக்கிறான் அல்லாஹு தாலா நோன்பினுடைய சட்டங்களின் பரிபூர்ணத்துடைய விளக்கத்தை, அதை முடிக்கக்கூடிய, அதை பரிபூர்ணப்படுத்தக்கூடிய விளக்கத்தை அல்லாஹு தாலா சொல்கிறான். பஅத அன் திக்ரி ஆயத்தல் குர்பி வ துஆஇ. குருப் அல்லாஹ்வை நெருங்குவதற்குரிய, அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய துஆவினுடைய அந்த ஆயத்துகளுடைய அந்த விஷயங்களை பற்றி சொன்னதற்கு பின்பாக அல்லாஹு தாலா நோன்பினுடைய அந்த சட்டங்களின் முடிவு, அதனுடைய பரிபூர்ணத்துவத்தை அல்லாஹு தாலா விளக்கி கூறுகிறான். என்ன? வஹில்ல லக்கும் லைலத்த சியாமி ரஃபசு இலா நிசாயிக்கும். உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டுள்ளது நோன்பு இரவு, அதாவது நோன்புடைய இரவுகளிலே உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டுள்ளது அர் ரஃபசு இலா நிசாயிக்கும், உங்களுடைய மனைவியின் பக்கம் நீங்கள் அப்படியே சாய்தல், மனைவிட்டு அப்படியே என்ன செய்யறது, ஜிமா செய்தல் சொல்றோம்ல, அது உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டுள்ளது. ஐ உபீஹ லக்கும், உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டுள்ளது. ஐயுஹ சாயிமூன், ஓ நோன்பாளிகளே, கஷ்யானு நிசாயி ஃபி லயாலிய சௌமி, நோன்புடைய இரவுகளிலே பெண்களின் பக்கம் அப்படியே ஒரு மயக்கம் ஏற்படுவது, அதாவது அப்படியே என்ன செய்யறது, பெண்கள்கிட்ட ஒரு ஆசையாக உங்களுடைய அந்த இச்சையை தவிர்த்து கொள்வது என்பது, தனித்துக் கொள்வது நோன்பாளிகளே உங்கள் மீது ஆகுமாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த ஆயத்தை பார்க்குறோம். இப்போ ஹதீஸ்ல வருகிறது, காரணம் என்ன, இந்த ஆயத்தை இறங்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நோன்புடைய ஆரம்ப காலங்களில் சட்டம் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு மனிதர் நோன்பை திறந்துட்டார்னா அவருக்கு உணவு சாப்பிட்றது, குடிக்கிறது, ஜிமா செய்றது, இதெல்லாம் இஷா தொழுகை கடைசி, அதாவது இஷா கடைசியில் தானே தொழுவாங்க, அந்த இஷாவுடைய கடைசி நிலை வரைக்கும் அவர்கள் அவ்வாறு செய்வதற்கு அனுமதி இருந்துச்சு. அல்லது என்ன செய்வாங்க, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூங்கிக்கிடுவாங்க. சரி, தொழுதுட்டா அதே மாதிரி தொழுதுட்டாரு தூங்கிட்டாருன்னு சொல்லி சொன்னால் அவர் மீது என்னது, அடுத்த நாள் இரவு வரும் வரைக்கும் எல்லாமே ஹராமாயிரும். இது அவங்க மேலே உள்ள நிலை. சரி, இஷா வரைக்கும் தான் அந்த அனுமதி இருந்துச்சு. இப்போ உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன செய்கிறாங்க, தன் மனைவியோட ஜிமா செய்கிறாங்க. எதுக்கு பிறகு? இஷாவுக்கு பிறகு எழுந்துச்சு குளிச்சதுக்கு பிறகு அழுகுறாங்க அழுகுறாங்க அழுகுறாங்க, தன்னைத்தானே சபிச்சு கொள்றாங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வராங்க, யார சொல்லலாம், நான் அவங்கள்ட்ட அல்லாஹ்வின் பக்கம் மன்னிப்பு கேட்குறேன், நான் என்ன செஞ்சு எப்படி ஒரு பெரிய தவறை செஞ்சுட்டேன், என்னுடைய குடும்பத்தின் பக்கம் நான் என்ன செஞ்சுட்டேன், இஷா தொழுதுக்கு பின்னால் நான் இது போன்று ஜிமா செய்து விட்டேன் என்று சொன்னவுடன், அப்போ எனக்கு என்னது அதை பற்றி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, நான் குடும்பத்தோடு ஜிமா செஞ்சுட்டேன் என்பதாக சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமரே, நீங்கள் ஒன்றும் இதை புதிதாக செய்யவில்லை பாருங்கள்னு சொல்லி சொன்னால் நிறைய ஆண்கள் எந்திரிக்கிறாங்க சஹாபாக்கள், நாங்கள் இப்படி செஞ்சுட்டோம், நாங்கள் இப்படி செஞ்சுட்டோம்னு சொல்லி. அப்போ இந்த விஷயம் என்ன செஞ்சது, ஹஸரத் உமர் தான் விஷயத்துலையும் அவருடைய அந்த தோழர்கள் விஷயத்துல இறங்குச்சு, உஹில்ல லக்கும், உங்களுக்கு அது ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது, நோன்புடைய இரவுகளிலே உங்கள் மனைவிமார்களோடு கூடுவது உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது என்ற ஆயத்தை அல்லாஹு தஆலா செஞ்சான், இறக்கி வைத்தான். அல்லாஹு தஆலா எப்படிப்பட்டவன்? கண்ணியமானவன், சங்கையானவன், அது தெரிஞ்சுக்கணும். அப்போ என்னது, இது இல்லாமல் ஜிமா இல்லாமல் மற்ற எல்லாமே ஹலாலா, எல்லாமே ஜிமாவோடு சேர்த்து என்னது அந்த இரவுகளில் எல்லாம் ஹலாலாக்கப்பட்டு விட்டது என்ற விஷயம் இறங்குச்சு. சரி, இப்போ சொல்றாங்க, ஐ உபிஹ லக்கும், அதை படிச்சிட்டோம். சரி, ஹுன்ன லிபாசுல் லக்கும் அன்தும் லிபாசுல் லஹுன்ன. ஹுன்ன லிபாசுல் லக்கும், அவர்கள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் அவர்களுக்கு ஆடை. அப்போ இந்த இடத்துல முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் ருக்ஸத்தை கொடுக்குறான். ஆரம்பத்தில் இஸ்லாத்துடைய ஆரம்பத்தில் இருந்ததை மாற்றி என்ன செய்யறான், அல்லாஹ் அவங்களுக்கு அனுமதி கொடுக்குறான், சரி செய்து கொள்ளுங்கள் என்ற அனுமதியை அவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்குறான். சரி, அப்போ என்னது, ஹுன்ன லிபாசுல் லக்கும் வான்தும் லிபாசுல் லஹுன்ன, அவர்கள் அந்த பெண்கள் உங்களுக்கு ஆடையாகவும், வான்தும் நீங்கள் லிபாசுல் லஹுன்ன அந்த பெண்களுக்கு ஆடையாகவும் இருக்கிறீர்கள். கால இப்னு அப்பாஸ், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஹுன்ன சக்கனுல் லக்கும், அவர்கள் உங்களுக்கு நிம்மதிக்குரிய இடமாக இருக்கிறார்கள். வான்தும் நீங்கள் சக்கனுல் லஹுன்ன, அவர்களுக்குரிய நிம்மதிக்குரிய இடமாக இருக்கிறீர்கள். அவங்களுக்கு உங்களுக்கு நிம்மதி, உங்களுக்கு அவங்களுக்கு நிம்மதி என்பதாக சொல்லப்பட்டுச்சு, அப்ப என்னது, அவர்கள் உங்களுக்கு ஆடை, நீங்க அவங்களுக்கு ஆடை. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை கொண்டு அவர்களுக்கு நிம்மதி கிடைக்குது, அவர்களை கொண்டு உங்களுக்கு நிம்மதி கிடைக்குது. என்னது பொதுவாக என்னது அந்த இடத்துல ஆடணும்னா அதாவது போத்துறது, இந்த லிஹாஃப்னு சொல்லுவாங்களே, பெரிய பெரிய போத்தக்கூடிய போர்வை மாதிரி. அப்போ அவர்கள் உங்களுக்கு போர்வை போல, நீங்கள் அவங்களுக்கு போத்தக்கூடிய ஒரு உடையை போல. சரி, இவ்வாறு சொல்லப்பட்டுச்சு. சரி, அப்போ இந்த மாதிரி இன்னும் லிபாசுல்லக்கும் அன்தும் லிபாசுல்லஹுன்ன. சரி, அலிமல்லாஹு அன்னக்கும் குன்தும் தஹ்தானூன அன்ஃபுசக்கும், அல்லாஹ் அறிந்து கொண்டான் நிச்சயமா நீங்கள் தஹ்தானூன அன்ஃபுசக்கும் உங்களுடைய நஃப்ஸுக்கு நீங்களே ஒரு இழப்பை ஏற்படுத்தி கொண்டீர்கள், இழப்பை ஏற்படுத்தி கொண்டீர்கள் என்பதாக சொல்லப்பட்டுச்சு. பொதுவாக இன்னொரு ரிவாயத்தில் வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் நோன்பாளியாக இருக்கிறாங்க, நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி தூங்கிட்டாங்கன்னு சொன்னால் என்ன செய்வாங்க? பிறகு என்ன செய்வாங்க? எந்திரிச்ச பிறகு சாப்பிட்றாங்க. சரி, அப்போ ஹஸ்ரத் கைஸ் இப்னு சரமா என்ற அன்சாரி சஹாபி நோன்பாளியாக இருந்தார். அவர் என்ன செய்ய, ஒரு நாள் தன்னுடைய வேலையில முடிச்சுட்டு பூமியில வேலை அதாவது வயல்வெளியில வேலை செஞ்சுட்டு வந்து உட்கார்ந்தவொடனே என்ன செஞ்சிட்டாரு, இஃப்தாருடைய நேரம் வந்துச்சு. வந்து மனைவிட்டு வந்தார், ஏதாவது அவன்கிட்ட சாப்பாடு இருக்கான்னு கேட்டார். அவன் மனைவி சொன்னாங்க, இல்லையே, நீங்கள் போய் ஏதாவது பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அவருக்கு கொஞ்சம் தூக்கம் மிகச்சிருச்சு. மனைவி வந்தாங்க, அவரை பார்க்குறாங்க, அவங்க தூங்கிட்டு இருக்காரு. சரி தூங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. இப்போ எந்த அளவுக்கு கொஞ்சம் நான் பகலுடைய பாதி போயிடுச்சு, இப்போ எதுவுமே சாப்பிடாம அப்படியே இருந்துட்டார். உடனே என்னது, அவங்களுக்கு பகலுடைய பாதி போயிடுச்சு, அதாவது இப்படி இதாகிடுச்சு. இப்போ அவரையும் அப்படி எதுவுமே சாப்பிடாம இருந்துட்டார். பகலுடைய பாதி போனதுக்கு பிறகு அவருக்கு என்ன செய்ய, அப்படி மயக்கம் வருது. அப்போ இந்த விஷயம் நபிசுல்லாஸ் அவங்கள்ட்ட சொன்னதுக்கு பிறகு நபிசுல்லா சொன்னாங்க, இந்த மாதிரி இது உங்களுக்கு ஹலாலா இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இறக்கிட்டு இந்த ஆயத்தை தொடர்ந்து இறங்குனதை நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய கருணை, அல்லாஹ்வுடைய இரக்கம் என்பது இருக்கிறத பார்க்கிறோம். சரி, ஐ தஹூனூனஹா, நீங்கள் நஃப்ஸுக்கு மோசடி செய்து கொள்கிறீர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? சிரமத்தை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள். முகாரஃபத்தி அல் ஜிமா, முகாரிஃபத்தில் ஜிமாஇ லைலத்து சியாமி. தஹூனூனஹா, நீங்கள் அந்த நஃப்ஸுக்கு மோசடி செய்து விட்டீர்கள். பி முகாரஃபத்தி அல் ஜிமா, ஜிமாவை நெருங்குவதை கொண்டு. ஆரஃபனா ரெண்டு அர்த்தம் இருக்கு. கருஃபங்கிறது நெருங்குறதுக்கும் சொல்லலாம், அது மாதிரி தூரமாகறதுக்கும் சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல என்ன, நெருங்குவதை கொண்டு நீங்கள் மோசடி இழைத்துக் கொண்டீர்கள். லைலத்து சியாமி, நோன்புடைய இரவுகளிலே உங்கள் மனைவியின் பக்கம் நெருங்குவதை கொண்டு நீங்கள் உங்களுக்கு நீங்களே மோசடி செய்து கொண்டீர்கள். ஏன்னு சொன்னா வக்கான ஹாதா முஹர்ரமன், இது ஹராமாக்கப்பட்டதாக இருந்துச்சு. ஃபி சத்ரில் இஸ்லாமி, இஸ்லாத்துடைய ஆரம்ப காலத்துல இது ஹராமாக்கப்பட்டதாக இருந்துச்சு. இஸ்லாத்துடைய ஆரம்ப காலகட்டத்துல இந்த செயல் ஹராமாக்கப்பட்டதா, இரவுல ஜிமா செய்யறதுங்கிறது ஹராமாக்கப்பட்டதா இருந்துச்சு ரமதானுடைய காலத்துல. சும்ம நுசிக, பிறகு அது மாற்றப்பட்டது. ரவல் புகாரியோ, புகாரி ரஹமத்துல்லாஹி அவங்க அறிவிக்கிறாங்க, அனில் பரா ரதியல்லாஹு அன்ஹு, பரா ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க.
கால லம்மா நசல சௌமு ரமதான், ரமதானுடைய நோன்புடைய விஷயம் இறங்கிய பொழுது கானு லா யக்ருபுன நிசா, அவர்கள் பெண்களின் பக்கம் செல்லாமலே இருந்தார்கள். லா யக்ருபுன நிசா, பெண்களின் பக்கம் நெருங்கவே மாட்டாங்க. ரமதான குல்லஹு, முழு ரமதான் முழுவதும் பெண்களின் பக்கம் நெருங்கவே மாட்டாங்க. வக்கான ரிஜாலுன், ஆனால் சில ஆண்கள் ஆகியிருந்தார்கள். யஹூனுன அன்ஃபுசஹும், அவர்களுடைய நஃப்ஸுக்கு அவர்களே அநீதி இழைக்கக்கூடியவர்களாக, அதாவது மோசடி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். மோசடி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள்னா என்ன செஞ்சாங்க? ஜிமா செஞ்சுட்டாங்க. அன்சல் அல்லாஹு தாலா, அல்லாஹ் ஆயத்திறக்குனா அலிம் அல்லாஹு, அல்லாஹ் அறிந்து கொண்டான், அன்னக்கும் நீங்கள் குன்தும் தஹ்தானுன் அன்ஃபுசக்கும், உங்களுக்கு நீங்களே மோசடி செய்து கொண்டீர்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து கொண்டான். தடுக்கப்பட்டிருந்துச்சு செய்யக்கூடாதுன்னு, அதை நீங்கள் செஞ்சிட்டீங்க. இப்போ அல்லாஹ் சொல்கிறான் ஆயத்திறக்குனா நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க? இவ்வாறு நீங்கள் செய்ததை அல்லாஹு தாலா அறிந்து கொண்டான். அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்? அறிந்துக்கிட்டான். சரிங்களா? அப்போ அதனால என்ன செய்யறான்? ஃபதாப அலைக்கும் அஃபா அன்கும், உங்களை என்ன செஞ்சிட்டான்? அவங்களை மன்னித்து விட்டான். ஃபதாப அலைக்கும், உங்கள் மீது பாவ மன்னிப்பு வழங்கி விட்டான். அஃபா அன்கும், உங்களை மன்னித்து விட்டான். அதாவது கபில தௌபத்தகும், தௌபத்தக்கும், உங்களுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். வ அஃபா அன்கும், உங்களை விட்டும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். லிமா ஃபஅல்து மூஹு கபில நஸ்கி, அதாவது நீங்கள் எந்த ஒன்றை செய்தீர்களோ கபில நஸ்கி, அதாவது இது மாற்றப்படுவதற்கு முன்பாக. ஆரம்பத்தில் மாற்றப்படலைன்னா என்ன அர்த்தம்? அதாவது ரமதானுக்குடைய காலத்தில் இரவுல ஜிமா செய்யக்கூடாது என்ற விஷயங்கள், இஷாக்கு பின்னாடி ஜிமா செய்யக்கூடாதுங்கிற சட்டம் இருந்துச்சு. அப்போ சட்டம் இருந்துச்சு, அதுதான் என்ன செஞ்சாங்க? மீறி சிலர் செஞ்சுட்டாங்க. அந்த விஷயத்தை அல்லாஹ் அறிஞ்சான். ஆனால் என்ன செஞ்சுட்டான்? அதுக்கப்புறம் உங்களை மன்னிச்சுட்டான். உங்களை அந்த விஷயத்துல அல்லாஹ் மன்னிச்சு விட்டுட்டான். மன்னிச்சு விட்டதோடு மட்டும் இல்லாமல் உங்களை என்ன செஞ்சான்? சரி கண்டுகளை விட்டுட்டான். இப்போ உங்களுடைய தௌபாவும் ஏற்றுக்கொண்டான். எதுக்கு? நீங்கள் வந்து நஸ்காக்கப்படுறதுக்கு முன்னாடி இவ்வாறு செய்யக்கூடாது அப்படின்னு சட்டம் இருக்கும்போதே நீங்கள் அவ்வாறு செஞ்சிருந்தீங்கள் அல்லவா? நீங்கள் ஒரு அந்த செயல் உங்களுடைய மனைவியோடு இஷாக்கு பிறகு ஜிமா செய்தீர்கள் அல்லவா? அந்த விஷயத்தெல்லாம் என்ன செஞ்சுட்டான்? உங்களுக்காக மன்னிச்சிட்டான், உங்களுக்காக மன்னிச்சிட்டான். சரி, ஃபல் ஆன பாஷிரு ஹுன்ன வபுத்தகு மா கத்தபல்லாஹு லக்கும். ஃபல் ஆன, இப்பொழுது என்ன செய்யுங்க? பாஷிரு ஹுன்ன, நீங்க என்ன செய்யுங்க? தாராளமாக செய்து கொள்ளுங்கள், ஜிமா செய்து கொள்ளுங்கள். வபுத்தகு, இன்னும் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். மா கதபல்லாஹு லக்கும், உங்களுக்கு அல்லாஹு தாலா எதை விதித்திருக்கிறானோ, அல்லாஹ் தாலா உங்கள் மீது எதை கடமையாக்கி இருக்கிறானோ, எதை எழுதி வச்சிருக்கிறானோ அதை தேடிக்கொள்ளுங்கள். அதாவது சந்ததிகள் இருந்து நீங்கள் ஜிமாவின் மூலமாக உங்களுக்கு குழந்தைங்கிறது அல்லாஹ் எழுதியிருந்தா அதை நீங்கள் செய்து கொள்ளுங்கள், அதன் மூலம் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல சொல்றான்.
அதுக்கு தான் சொல்கிறாங்க, இப்படி வந்து நடந்ததுனால அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் அவங்களுக்கு ருக்ஸத் கொடுத்துட்டான், மன்னிச்சு அவங்களுக்கு ருக்ஸத் அனுமதி கொடுத்துட்டான். ஐ ஃப கபில தௌபத்தக்கும் இதை சொல்லியாச்சு. ஃபலான பாஷிருஹுன்ன வபுத்தகு மா கதபல்லாஹு லக்கும், உங்களுக்கு அல்லாஹ் எந்த ஒன்றை எழுதினானோ அதை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். ஐ அதாவது ஜாமிஉ ஹுன்ன ஃபி லயாலி சௌமி, நோன்புடைய காலங்களில் நீங்கள் என்ன செய்யுங்க, நோன்புடைய காலங்களிலே ஜிமா செய்து கொள்ளுங்கள். ஜாமிஉ ஹுன்ன, அந்த பெண்களோடு உங்கள் மனைவிமார்களோடு நீங்கள் ஜிமா செய்து கொள்ளுங்கள். ஃபி லயாலி சௌமி, நோன்புடைய காலங்கள், நோன்புடைய காலங்களில் நீங்கள் உங்கள் மனைவிமார்களோடு ஜிமா செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான். வத்லுபு பி நிக்காஹிஹின்ன அல் வலத, அப்ப இந்த இடத்துல நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். பி நிக்காஹின்ன, அவருடைய நிக்காஹை கொண்டு, அல் வலத குழந்தையை. இந்த இடத்துல வந்து நிக்காஹின்னங்கிற ஜிமா, ஏன்னா நிக்காஹுக்கு வந்து ஜிமாங்கிற அர்த்தமும் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, நிக்காஹின்ன அவருடைய நிக்காஹை கொண்டு, அவர்களோடு நீங்கள் செய்யக்கூடிய ஜிமாவின் மூலமாக உங்களுக்குரியதை நீங்கள் என்ன செய்யுங்க, தேடிக்கொள்ளுங்கள். அப்போ அந்த இடத்துல பாஷிரு உணர்ந்து உங்களுக்கு ஹலால் ஆயிடுச்சு. இரவுடைய நாட்களில் அவ்வாறு செய்யறது ஹலால் ஆயிடுச்சு. ஜிமா செய்யலாம், என்ன செய்யறது, அவங்களோட இணைஞ்சிக்கலாம், என்ன செய்யலாம், உபாஷரத்து எல்லாமே என்னது ஹலால் ஆயிடுச்சு. அதை கொண்டு எதை தேடுங்க, அப்போ அந்த நிக்காயின் மூலமாக, அந்த ஜிமாயின் மூலமாக நீங்கள் குழந்தையை தேடிக்கொள்ளுங்கள், உங்களுக்கு குழந்தையை தேடிக்கொள்ளுங்கள். வலா துபாஷிரு ஹுன்ன லி கதாய் ஷஹ்வதி ஃபக்கத். அப்போ வலா துபாஷிரு ஹுன்ன, நீங்கள் முபாஷரா செய்ய வேண்டாம், அதாவது ஜிமா செய்யாதீங்க. எதுக்கு? லி கதாய் ஷஹ்வதி ஃபக்கத், உங்களுடைய இச்சையை போக்குவதற்காக மட்டும் என்ன செய்ய வேண்டாம், கதாவாக்க கழிப்பதற்காக மட்டும் நீங்கள் ஜிமா செய்ய வேண்டாம். அதை மட்டும் நோக்கமாக வைக்காதீங்க, அதை மட்டும் நீங்கள் நோக்கமாக ஆக்கி கொள்ளாதீர்கள். மாறாக அல்லாஹ் உங்களுக்கு லவ்ஹுல் மஹ்பூல அதை கொண்டு குழந்தை என்பதாக எழுதியிருந்தால் கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைச்சே தீரும். அப்போ இது எவ்வளோ பெரிய அனுமதி, தடைக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கப்பட்ட அனுமதியாக இருக்குது. அப்போ என்ன செய்யுங்க, நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள், உங்களுக்குரிய என்ன செய்யுங்க, ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய அந்த குழந்தையை அல்லாஹ் வந்து என்னது உங்களுக்கு ரிஸ்கில் எழுதியிருந்தான்னு சொன்னால் அதை என்ன செய்யுங்க, நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். அப்போ இது அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா கிஃப்டாக இருக்கிறது. வப்தகு மா கதப் அல்லாஹு லக்கும், அல்லாஹ் எதை எழுதியிருக்கானோ உங்களை ஹக்கில் அதை செய்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா என்ன செய்யலாம், அனுமதி கொடுக்கும். அப்போ வந்து இந்த இடத்துல என்ன ஜிமாவும் சரி, சாப்பிட்றதும் சரி, குடிக்கிறதும் சரி, இரவு முழுவதும் அவங்களுக்கு அனுமதியாக தரும். அது ஒரு ரஹ்மத்தாகவும் ஆஞ்சிருச்சு. அதே மாதிரி ருக்ஸத், ரஹ்மத்னா அல்லாஹ்வுடைய அருள், ருக்ஸத் அவங்களுக்கு தடை செய்யப்பட்டது அனுமதிக்கப்பட்டதாகவும் ஆயிடுச்சு. ரிஃப்கன் ஒரு மென்மை, அல்லாஹ் வரக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒரு மென்மையாகவும் ஆயிடுச்சு.
அது ஒரு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மென்மையாகவும் இருக்கு. இந்த விஷயங்கள் தான் சொல்றாங்க. என்ன செய்யறது, உங்களுடைய அந்த நிக்கா ஜிமாவின் மூலமாக உங்களுக்கு உள்ளது என்ன செய்யுங்க, தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிட்டான். இப்போ இந்த இரவுல வெறும் இச்சையை போக்குவதற்கு மட்டும் என்ன செய்யறது இல்லை, ஜிமா செய்யறது கிடையாது. மாறாக அதை கூட இந்த குழந்தையை ஒரு நசவை உருவாக்குவது நோக்கமாக இருக்கிறது. ஏன்னா நம்ம ரெண்டாவது சொல்றோம், அந்த சக்கனுங்கிற வார்த்தைக்கு வந்து வஜால மின்ஹா, அல்லாஹ் சொல்ற வஜால மின்ஹா ஜௌஜஹா யஸ்குன இலைஹா, ஒரு சுக்குன் தான் எனது அசல் நோக்கமாக இருக்குங்கிறதையும் மேலே சொல்லி காண்பிச்சோம். அப்போ இந்த இடத்துல என்னது விஷயங்களை சொன்னாங்க. தன்னுடைய ரமதானுடைய இரவு காலங்களில் தன்னுடைய ரிஸ்க், அதாவது அல்லாஹ் அவருக்கு எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த குழந்தை பாக்கியம் இருந்துச்சுன்னு சொன்னால் தன்னுடைய மனைவியின் மூலம் ஜிமா செய்வதன் மூலம் அதை பெற்றுக்கொள்ளலாம் என்ற விஷயத்தை அல்லாஹ் ஹலாலாக்கி வச்சுட்டான். அல்லாஹ் ஹலா, ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு ஆடை, நீங்கள் அவங்களுக்கு ஆடைனா என்ன அர்த்தம்? வஜஅல மின்ஹா ஜௌஜஹா யஸ்குன இலைஹா, அவள் பக்கம் அதாவது நீங்கள் ஒரு சுக்கூன் நிம்மதியை தேடுறதுக்கு தான் அவங்கள்ட்டே நீங்கள் சாயிறீங்க. நீங்கள் அவங்கள்ட்ட அதுக்காக வேண்டி தான் என்ன செய்யணும், அவங்க பக்கமே நீங்கள் போறீங்க அப்படிங்கிறது அல்லாஹ் எடுத்துடுறோம். அப்போ அதனால என்னது, அதை கொண்டு என்னது அவங்க உங்களுக்கு ஆடை மாதிரி நீங்கள் அவங்களுக்கு ஆடை மாதிரி நீங்கள் மற்ற தடுக்கப்பட்ட நேரத்தில் நீங்கள் செய்து தவறளித்ததை அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், தெரிஞ்சுக்கிட்டான், அதை மன்னிச்சுட்டான். சரி, அதை மன்னிச்சு விட்டுட்டான். இப்போ என்ன செய்யுங்க, முழு அனுமதியோடு அல்லாஹ் கொடுத்துட்டான். சரி, நீங்கள் அதை செய்து கொள்ளுங்கள் அனுமதி அல்லாஹ் கொடுத்துட்டான். நீங்கள் அதை என்ன செய்யுங்க, கண்டிப்பாக என்ன செய்து கொள்ளுங்கள்னு சொல்லி சொன்னதுனால நீங்கள் அதை செய்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு விட்டது. அது எந்த தடையும் கிடையாது, அது எந்த தடையும் கிடையாது என்பதை, எந்த தடையும் அவர்களுக்கு கிடையாது என்பது இந்த ஆயத்துக்கள் மூலம் நமக்கு தெளிவாக விளங்கப்படுத்தப்படுகிறது. இப்போ இதிலிருந்து தெரியும், ரமதானுடைய இரவுகளும் என்ன பகலில் நோன்பு நோக்கிறோம், திலாவத் செய்கிறோம், மற்ற அமல்கள் செய்கிறோம். இரவுகள்லையும் அதே போல அமல் செய்கிறது, திலாவத் செய்கிறது, அதே மாதிரி அல்லாஹ் வணங்குறது, அதோடு நம்மளுடைய தேவை தக்காசா, அதாவது தன் மனைவியோட ஜிமா செய்வதையும் செய்து கொள்ளலாம் என்பதாக அனுமதி கொடுக்கப்படுகிறது. அடுத்ததாக நோன்புனுடைய விஷயங்கள், எப்பிருந்து எது வரைக்கும் நோன்பு நோக்க வேண்டும் என்பதாக அதை பற்றிய விளக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே சொல்லப்படும். அல்லாஹு தாலா நமக்கு படிக்கக்கூடிய ஒரு விஷயத்திலேயும் உள் விளக்கத்தை வெளி விளக்கத்தையும் தந்தருள்வானாக, ஹிக்மத்தால் நம்மை நிரப்பி அருள்வானாக. யா அல்லாஹ், மேலும் அல்லாஹ் நம்மை நம்முடைய ஒவ்வொரு செயல்களையும் செயல்பாடுகளையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.